இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கௌதம் இருக்காங்கல்ல, கௌதம் வந்து இந்திராவை வந்து பயங்கரமான பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் நம்ம ஜெயா வந்து இந்திரா வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்னால தான் அந்த வீட்டோட மானமே போச்சு. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டுனா என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஒன்னால தான் இப்போ டெய்லி அங்கே போக வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அத்தை நான் பணம் வாங்கலை அத்தை, உங்களை எல்லாருமே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அத்தை. இந்த நிற்கிறாங்கல்ல இவங்க எல்லாருமே உன்னை ஏமாத்துறாங்க. ராகினி அத்தையும் கதிர் மாமாவும் நல்லவங்க கிடையாது, உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்க அவங்க பண்ணதெல்லாம் நான் சொன்னேன்னா அவ்வளோதான் உங்களுக்கு, நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெளியிலேருந்து இந்திரா வெளியில் வாங்க வெளியில் வாங்கன்னு ஒரு கூட்டமாக வந்திருக்காங்க. ப்ரெஸ்லேருந்து வந்திருக்காங்க. கூப்பிட்றாங்க. விறுவிறுன்னு கதிர் வந்து போகிறாரு. கதிர் போயிட்டு யார் வேணும் உங்களுக்கு, யார் வேணும், யாருமே இங்கே இல்லை, கிளம்புங்க கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜெயா வந்து சொல்கிறாங்க, அந்தா உன்னைய தேடி தான் வந்துட்டாங்க, போய் பேட்டி கொடு, இந்த இந்த வீட்டோட மானத்தை நல்லா கப்பல் ஏற்று அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில் வர மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனே இந்திரா நீங்கள் தானே சொல்லுங்கள், இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஐஏஎஸ்க்கு வந்து பாஸ் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா I A S ஆகிறதுக்கு முன்னாடியே லஞ்சம் வாங்கியிருக்கீங்க. இப்போ அதுக்கு இப்போ இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், லஞ்சம் நான் வாங்கலை, லஞ்சம் வாங்கினது நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த வீடியோவில் இருக்கிறது நீங்கள் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த வீடியோவில் வாங்க இருக்கிறது நான் தான், ஆனால் அந்த பணம் லஞ்ச பணம் கிடையாது, என்கிட்ட அப்படி சொல்லி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரியாது, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரெஸ்ஸிலெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி கே காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ரெண்டு ஜீப் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதில் வந்து போலீஸ் ஆஃபீஸர்லாம் வராங்க. அந்த மாதிரி இந்திரா யார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்திரா நான் தான் அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. வாங்க வந்து ஜீப்பில் ஏறுங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எதுக்கு மேடம் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா கேட்குறாங்க. ஆமாம் லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா, லஞ்சம் வாங்கினா உங்களை எங்களை ஒன்று உங்களை என்ன கொஞ்சுவாங்களா, வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அதில் இன்ஸ்பெக்டர் வந்து வீ வீட்டுக்குள்ளே போய் தேடுங்க, காசு எங்கே இருந்தால் எட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் வீட்டுக்குள்ளே வந்து காசு தேடுறாங்க. காசு இந்திரா ரூமில் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்த உடனேயும் கண்மணி பில்டர்ஸ்லேருந்து கொடுத்த சீரியல் நம்பரும் இந்த பணத்தில் இருக்கிற சீரியல் நம்பரும் ஒன்று தான், இதிலேருந்தே தெரியுது நீங்கள் தான் குற்றவாளி அப்படின்ட்டு, வாங்கம்மா வண்டியில் ஏறுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா வந்து வரமாட்டேன், நான் தப்பே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து பக்கத்தில் இருந்த போலீஸ் அதிகாரிக்கிட்ட உங்களெல்லாம் எதுக்கு கூட்டு வந்தேன், அரெஸ்ட் பண்ண தானே கூட்டு வந்தேன், பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வாமா இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து கௌதம் ஓடியாடுறாங்க. நிறுத்துங்க இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாடுறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்டவொடனே நான் தான் இந்திராவோட ஹஸ்பண்ட் கௌதம், எங்களை அப்படி ஒன்றும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட முடியாது, இந்திரா வந்து தப்பு பண்ணலை, இந்திரா தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நானும் இந்திராவும் சேர்ந்து கண்டிப்பாக நிரூபிப்போம். இந்தா பாருங்க ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது கோர்ட்டில் போய் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி தான் நான் வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். குற்றம் நிரூபிக்கிற வரைக்கும் எங்களை யாருமே எதுவுமே பண்ண முடியாது, முதல்ல கையை விடுங்க இன்ஸ்பெக்டர், நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை வாங்கி பார்க்காங்க இன்ஸ்பெக்டர். பார்த்துட்டு சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம இந்திராவும் கௌதம் வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப thanks Gautham அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடு இந்திரா, இதுக்காக எல்லாம் என்ன, எனக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க, உனக்காக இது பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க.
வீட்டுக்குள்ளே போன பிறகு நம்ம ஜெயா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பாத்தியா, உன்னால தான் வீட்டில் வந்து போலீஸ் கேஸாக ஆகிக்கிட்டு இருக்கு, உன்னால் ஒரே பிரச்சனை, வீட்டில் நிம்மதி இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கௌதம் வந்து சொல்கிறாங்க, அம்மா இந்திராலாம் அப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் கௌதம், நீ அமைதியாரு, நீ எதுக்கு எடுத்தாலும் அவள் கூட சேர்ந்துக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத, இனிமேல் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீ என் கூட பேசுகிறத நிப்பாட்டிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கௌதம். ஆமாடா, அவள் ஆயிரத்தெட்டு பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவள் அவள் கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீ நான் வளர்த்த பையன்டா, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், அவளோட வளர்ப்பு தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே இந்திரா கோவம் வந்துடுது. அத்தா இங்கே பாருங்கள், தேவையெல்லாம் வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லாதீங்க, எங்கள் அப்பா ஒன்றும் நல்லவர் தான், எங்கள் அப்பாவை ஏமாற்றிட்டாங்க அவ்வளோதான், அதுதான் கோர்ட்லேயே நிரூபிச்சிட்டாங்கல்ல, திருப்பி எதுக்கு நீங்கள் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி உன்னை ஒன்றும் பேசலை, இப்போ இந்த கேஸில் நீ தான் காசு வாங்கியிருக்கேன்னு சொல்லிருக்கிறாங்களே, அதுக்கு என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா கேட்குறாங்க. இன்னும் ரெண்டு நாள் கொடுங்க அத்தை, நான் ரெண்டு நாளில் வந்து நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா வந்து சவால் விட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ரூமுக்குள்ளே போய் இந்திரா வந்து க கவலையோடு உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து கௌதம் போகிறாங்க. இந்திரா ஏன் க ஏன் இந்திரா கவலையாக இருக்க, ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கௌதம், அத்தை என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை உன்னை புரிஞ்சுக்கிடுவாங்க, அதெல்லாம் நீ ஃப்ரீயாக விடு, அத்தைக்கு அம்மாவுக்கு வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க மேலே பயங்கரமான பாசம், அதனால தான் நீ எது பண்ணாலும் உன்னை திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அதிலெல்லாம் கவலை கிடையாது, இந்த கதிர் மாமா ஏன் இப்படி இருக்காங்க, இது கதிர் மாமாவோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. எனக்கும் கதிர் மாமா கதிர் தான் செஞ்சுருப்பான் எனக்கு காலையிலே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கௌதம் சொல்கிறாங்க. எப்படி கௌதம் கண்டுபிடிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்டவன், நேற்று நைட் அவன் வந்து க கண்மணி பில்டர்ஸ்க்கு வந்து கால் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு என் ஃபோனை வாங்கிட்டு போனான், ஆனால் அவன் வந்து கால் பண்ணவே இல்லை. அதுக்கடுத்து பார்த்தா இன்றைக்கி வந்து நான் சாப்பிடும்போது காலையில் என்னோடய ஃபோனையே பார்த்துக்கிட்டே இருந்தான். அதுக்கடுத்து அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரமாக என் ஃபோன் வேறு ஃப்ளைட் மோட்லேயே கிடந்துச்சு. ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் மொபைல் அவன் தான் எடுத்து ஃப்ளைட் மோடில் போட்டிருப்பான், ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உன்னோட நியூஸ் வேறு டிவியில் பார்த்தேன், டிவியில் வந்துச்சா, உடனே நான் வந்து வக்கீல் கால் பண்ணி நான் வந்து இது வாங்கிட்டேன், ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் கௌதம், நானும் காசு வாங்குறதுக்கு முன்னாடி உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா உனக்கு காலே போகலை, அதனால தான் நான் வந்து வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போல்லாம் இது கன்ஃபார்மாக கதிரோட வேலையாக தான் இருக்கும், விடு, கதிர் கதிர் ஏதாவது ஒரு வேலை பண்ணான்னா ஏதாவது கிறுக்குத்தனமாக ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுருப்பான், அது மூலிமா அவனை பிடிச்சி நம்ம நிரூப நிரூபிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு காலில் உட்காந்துருக்காங்க. ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை போய் இந்திரா தான் எடுக்காங்க. இந்திரா எடுத்துகிட்டு ஹலோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டிருந்து ஒரு ஆஃபீஸர் வந்து பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் அது வந்து இந்த I A S exam result இந்த நியூஸ் பற்றி தான் ஏதாவது ஒரு நியூஸ் வந்திருக்கும். டக்குன்னு அவங்கள பார்த்தோம்னா அவங்க ஏதோ சொல்கிறாங்க. இந்திரா வந்து ஷாக்காகி என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. திங்கக்கிழமைக்கான ப்ரோமோ வந்து இந்த வீடியோக்கு அடுத்து வந்து நான் போடுவேன். அதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்ப்போம்.